Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, P S four வந்து ப்ரொஜெக்டரில் எப்படி விளாட்றது, அது மட்டும் கிடையாது, இது எப்படி செட் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து H T M L cable connect பண்ணிக்கலாம். ஸோ H T M L port இது இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து ப்ரொஜெக்டரோட பவர் சப்ளை கேபிள் இருக்குல்ல, இது கனெக்ட் பண்ணோம். So done. So இப்போ வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து projector உள்ளது வந்து நான் இங்கே கனெக்ட் பண்ணிக்கிறேன் இதை. அதுக்கப்புறம் வந்து P S four உள்ள ஒயர் வந்து நான் இங்கே கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து ப்ரொஜெக்டரில் லைட் வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஆன் பண்ணோம். ஸோ பவர் பட்டன் இருக்குது. இப்போ வந்து கனெக்ட் பண்ண P S four H T M L cable வந்து இந்த ப்ரொஜெக்டரில் மாட்டிடும். ஸோ இருக்குது, டன். அண்ட் லாஸ்ட்டாக இப்போ வந்து நான் இந்த பவர் பட்டன் ஆன் பண்ண போகிறேன் கண்ட்ரோலரில். இப்போ P S four வந்து ஆன் ஆகிடுச்சு. And there you have it guys. இப்போ வந்து P S four வந்து ப்ரொஜெக்டரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கனெக்டட் ஆகிடுச்சு. அதே சேர்த்து நம்ம projector ஸ்க்ரீனில் கூட விளையாடிக்கலாம். அதே சேர்த்து சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர்லேருந்து ஸ்பீக்கர் இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துருங்க P S four வந்து எப்படி ப்ரொஜெக்டரில் விளாடுது, அது மட்டும் இல்லை எப்படி செட் பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்ன தேவைன்னா ஒரே ஒரு H T M L cable மட்டும்தான் தேவை உங்களுக்கு P S four to ப்ரொஜெக்டருக்கு கனெக்ட் பண்ணுறது. ஓகே கைஸ், ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.